திமுக அரசின் சாதனைக்கு கிடைத்த வெற்றி. பொள்ளாச்சி தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி பெருமிதம். பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட ஈஸ்வரசாமி தொடர்ந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். பொள்ளாச்சி தொகுதியில் திமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது வாக்கு எண்ணும் மையத்திற்கு வந்த ஈஸ்வரசாமி மற்றும் அக்கட்சி தொண்டர்கள் உற்சாகமாக கோஷங்களை எழுப்பி ஆரவாரம் செய்தனர்.
தேர்தல் சமயத்தில் சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும். அதில் குறிப்பாக வந்து நமது பொள்ளாச்சிக்கு சேரன் எக்ஸ்பிரஸ் ரயிலை வந்து பொள்ளாச்சி வரை நீட்டிப்பு செய்வதற்குண்டான திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்தப்படும். அதற்கு அடுத்ததாக இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் என்கின்ற வீதம் ஒரு திட்டத்தை ஏற்கனவே கொடுத்திருக்கின்றோம் மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக. அந்த திட்டத்தை உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உடுமலைப்பேட்டையிலும், பொள்ளாச்சி வால்பாறை தொகுதிக்கு பொள்ளாச்சியிலும், கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு குனியமுத்தூர் பகுதியிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் மூன்று அலுவலகம் உருவாக்கப்பட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கான பணிகள் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எதிர்க்கட்சிகள் செய்திருக்கக்கூடிய பொய் பிரச்சாரங்களுக்கு இடமளிக்காமல் நமது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியுடைய மக்களுக்கு உண்மையாக இருந்து பாடுபடுவேன் என்பதை அன்போடு நான் தெரிவித்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பெண்களுக்கான அரசாக இருந்து வருகிறது. கடந்த முப்பது ஆண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய எண்ணற்ற சாதனைகளை பட்டியலாம். தற்போது தலைவர் தளபதியார் அவர்கள் செய்திருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம், அரசு பேருந்திலே பயணிக்கக்கூடிய திட்டம், நான் முதல்வர் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை அளித்திருக்க அந்த முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய திட்டங்கள் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சென்று சேர்ந்திருக்கு. அந்த திட்டத்தின் வாயிலாக இந்த வெற்றி கிடைத்திருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.